டேஸ்ட்டுனாலும் டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு. நான் முதல்ல பார்க்கும்போது நினச்சேன்ப்பா, என்னடா ஊறுகாய் மாதிரி இருக்குது, எப்படி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சு சாப்பிட்டு பார்த்தா, ஐயோ தட்டில் சோறு கொண்டா கொண்டான்னுதுப்பா, அப்படி ஒரு டேஸ்ட்டு. உன் கையில் என்னம்மா இருக்குது அப்படி?
நல்ல நல்ல கமெண்ட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. முதல்ல நான் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டால் என்னோட பூண்டு மிளகு குழம்புக்கு இவ்வளவு ஆதரவு தந்திருக்கீங்கன்னு தான். நிறைய பேர் கமெண்ட் அனுப்பியிருக்காங்க. அதில் ஒரு சிலதை நான் உங்ககிட்டயும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். நீங்களும் அதை கேளுங்க.
பா குழம்பு டேஸ்ட்டுனாலும் டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டுப்பா. உங்கள் கையில் என்னப்பா அப்படி இருக்குது? நாங்கள்லாம் அப்படி வச்சா புளிக்குழம்புலாம் வச்சா அப்படி வரவே மாட்டேங்குதுமா. எத்தனை தடவை வச்சாலும் மற்ற குழம்புலாம் நான்வெஜ்ஜு சாம்பார்லாம் சூப்பராக வைப்பேம்மா. இந்த புளிக்குழம்பு மட்டும் எனக்கு வெள்ளைப்பூடு குழம்புலாம் வாய்க்கவே வைக்காது. டேஸ்ட்டுனாலும் டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு. நான் முதல்ல பார்க்கும்போது நினச்சேன்ப்பா, என்னடா ஊறுகாய் மாதிரி இருக்குது, எப்படி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சு சாப்பிட்டு பார்த்தா, ஐயோ தட்டில் சோறு கொண்டா கொண்டான்னுதுப்பா, அப்படி ஒரு டேஸ்ட்டு. உன் கையில் என்னம்மா இருக்குது அப்படி? அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பர்ப்பா. இது அடிச்சுக்கிடவே முடியாது இந்த குழம்ப. ஆமாம், யாராலையும் இது முதல்ல செய்யவும் முடியாது. நீங்கள் எப்படிப்பா அப்படிலாம் பண்ணுறீங்க எப்படின்னு ஒரு நாள் வீடியோ கால் போடுங்கப்பா, நாங்கள் குழம்பு வச்சுக்கிறோம். அப்படி குழம்பு வச்சாலும் உங்கள் டேஸ்ட் வராதுப்பா. என்னப்பா ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு ரகசியத்தை சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
இது ஒரு கமெண்ட்டு. இன்னொன்னையும் காமிக்கிறேன் பாருங்க.
ஹலோ மேடம், இது மிளகு பூண்டு மிளகு குழம்பும் இதுவும் கிடச்சிருச்சு. எனக்கு பார்சல் கிடச்சிருச்சு. பூண்டு மிளகு குழம்பு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. நான் மருந்து பொடி வந்து நாளைக்கு சமைக்கும்போது, நான்வெஜ் சமைக்கும்போது நான் போட்டு சாப்பிட்டு பார்க்குறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, நல்லா தான் இருக்குது, மோசமாக இல்லை. ஏதாவது உங்களை வந்து நான் ப்ரெஷர் பண்ணியிருந்தேன்டா, என்ன மன்னிச்சிக்கிறேங்க. ஏன்டா நான் அனுப்பின காசுக்கு பார்சல் வரலைன்னு ஒரு சின்ன டென்ஷனில் நான் இது பண்ணியிருப்பேன். பார்சல் கிடச்சிருச்சு.
அதாவது இந்த மேடம் வந்து சாரிலாம் என்கிட்ட கேட்க வேண்டாம், நீங்களும் என்னோட சகோதரி தான், எல்லாரையும் நான் அப்படி தான் நினைக்கிறேன். இப்போ இந்த பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு குழம்பு ரெடி பண்ணேன்னா நான் வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து நான் டிஸ்பேச் பண்ணிடுவேங்க. உங்களுக்கு நாளைக்கு வந்து கையில் கிடைக்கிற மாதிரி தான் நான் அனுப்புறது. ஆனால் பார்சல் ஏதோ லேட் ஆகுது போல இருக்குது. நானும் ஃபோன் பண்ணி கேட்குறது தான், கொஞ்சம் சீக்கிரமாக எல்லாருக்கும் டிஸ்பேச் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்கிறது தான். மேபி ஃபால்ட் ஆகுது போல இருக்குது, அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் உங்கள் கைக்கு கிடைக்கணுமோ அதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா ஒரு பாப்பா சொன்னாங்க, எப்பக்கா வரும், நான் சாப்பிடாம வெயிட்டிங்கில் இருக்கேன்க்கான்னு சொல்லும்போது நம்ம குழம்புக்கு எவ்வளோ வெயிட்டிங்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாங்க மறுபடியும் ஒரு கமெண்ட் பார்ப்போம்.
அம்மா, நான் சென்னையிலேருந்து சதீஷ் பேசுகிறேம்மா. பூண்டு குழம்பு காலையில் வந்துடுச்சுமா, நல்லா இருந்ததும்மா. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம். எங்கள் அம்மா, எங்கள் மனைவி, என் ரெண்டு பசங்க. நல்லா இருந்ததும்மா, டேஸ்ட்டாக இருந்தது. அந்த வீடியோவில் பார்க்குறதோட நேரில் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்ததும்மா. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, தேங்க்ஸ்மா.
உங்களுக்கும் நம்மளோட பூண்டு மிளகு குழம்பு வேணும்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணுங்க.